சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனிடத்திலே நன்னடத்தை அவசியம் என்பதை நாம் ஹதீதுகளின் மூலமாக நாம் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். நன்னடத்தை இருக்கிறதே, அதற்கு கவர்ச்சியும் அழகும் ஈர்ப்பு ஆற்றலும் அதற்கு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான விஷயம் அல்ல. நன்னடத்தை உள்ள ஒரு மனிதரிடத்திலே நன்னடத்தை இருக்கிறதே, ஒழுக்கம் இருக்கிறதே, அதற்கான அழகு என்பது அவ்வளவு அற்புதமானது. அதற்கு ஈர்ப்பாற்றல் இருக்கிறது, ஈர்க்கின்ற சக்தி இருக்கிறது. அன்றிற்கினியவர்களை நாம் அடித்து சொல்லலாம், வேற எந்த பொருளுக்கும் அந்த சக்தி இல்லை. ஒழுக்கத்திற்கு இருக்கிற சக்தி அவ்வளவு மிகப்பெரிய சக்தி. நன்னடத்துக்கு இருக்கின்ற அந்த ஆற்றலும் அந்த ஏற்படுத்துகிற தாக்கமும் இருக்கிறதே, அந்த சக்தி இருக்கிறதே, வேறு எந்த அற்புதத்திலையும் அதை நாம் பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம்தான் நன்னடத்தை என்பது. அது இல்லைன்னா, நன்னடத்தை மனிதனிடத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம உலகத்தில் பார்க்கிறோம், யாரும் நம்மை மதிக்க மாட்டார்கள் என்பது. நன்னடத்தை உள்ளவர்களை அல்லாஹ் தஆலா மதிப்புள்ளவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறான் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த நன்னடத்தை அப்படி இருக்கு, இது இருக்க, இது ஒரு ரஹ்மத். இன்னைக்கு மனிதர்களுக்கு என்னென்ன விஷயங்களோ கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மனிதருக்கு முக அழகு கொடுக்கப்பட்டிருக்கும். இன்னும் சிலருக்கு அவர்கள் இருக்கிற அந்த சிகை, அதாவது அந்த முடி, அது அலங்காரமாக இருக்கும், அது அவர்களுக்கு அழகிய தோற்றத்தை கொடுக்கும். இன்னும் சிலருக்கு ஒரு அவருடைய உறுப்புகள் நல்ல அழகிய தோற்றத்தை கொடுக்கும். அல்லாஹ் அதே போல கொடுத்திருக்கிற அவருக்கான அந்த உடை அவர்களுக்கு நல்ல எடுப்பாக அவர்களை இன்னும் அழகுபடுத்தி காட்டும். தமிழில் சொல்லுவாங்கல்ல, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. அதுபோல அந்த ஆடை அவனை இன்னும் அழகுபடுத்தி காட்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாதிரி நிறைய அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். சிலருக்கு இன்னும் கார் கொடுத்துருக்கிறான், பங்களா கொடுத்துருக்கிறான், சொத்து சுகங்களை கொடுத்துருக்கிறான், நல்ல மனைவி மக்களை கொடுத்துருக்கிறான், நல்ல கணவனை கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் நிறைய கொடுத்துருக்கிறான் மனிதர்களுக்கு. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபாக்களுடைய ஒரு கூட்டம் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு கேள்வி ஒன்று முன்னால வைக்கிறாங்க பாருங்க. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, அந்த சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, காலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இறைவனின் தூதரே, மா ஹைரு மா உஅத்தியல் இன்சான் கேட்குறாங்க. மா ஹைரு மா உஅத்தியல் இன்சான், மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டதிலேயே ரொம்ப சிறந்தது எது? இப்போ நம்ம மேலே சொன்ன மாதிரி அழகை கொடுத்துருக்கிறான், அந்தஸ்தை கொடுத்துருக்கிறான், செல்வத்தை கொடுத்துருக்கிறான், நிறைய விஷயங்கள் நல்லா கொடுத்துருக்கிறாங்க. இது கொடுக்கப்பட்டதிலேயே எது சிறந்தது என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சஹாபாக்கள் வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செல்வத்தை சொல்லலை, உடல் அழகை சொல்லலை, முகத்தின் அழகை சொல்லலை, சிகை அலங்காரங்களை சொல்லலை, இன்னும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த நிஅமத்துகளையும் சொல்லாம ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை பாருங்க, அல் ஹுல்குல் ஹசனு, அல் ஹுல்குல் ஹசனு, நன்னடத்தை என்று ஒரே வார்த்தையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆக மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதிலேயே ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, அது நன்னடத்தை. எனவே அது ஒரு ரஹமத்தாக இருக்கிறது அப்படிங்கிறது நாம் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிற செய்தியாக பார்க்கிறோம். அதே போல பாருங்க, குர்ஆன்ல அத்தியாயம் 3 ஆலு இம்ரான் அப்படிங்கிற அத்தியாயம், அந்த அத்தியாயத்துல 159வது வசனத்துல இத ரஹ்மத்துன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த நன்னடத்தை இருக்க, நன்னடத்தையோடு மற்றவர்களிடத்திலே நடந்து கொள்வது இருக்கிறதே, தானும் நடந்து கொள்வது, மற்றவர்களிடத்திலேயும் அப்படி நடந்து கொள்வது இருக்கிறதே, இது ஒரு ரஹமத்து அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பாருங்க, ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்த லஹும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உங்களுக்கு இறைவனுடைய மாபெரும் அருளாக கருணையாக ஒன்றை கொடுத்திருக்கிறான். அது என்னன்னு சொன்னா, அது நீங்கள் மென்மையாக நடந்து கொள்வது. அந்த தோழர்களிடத்திலே, சஹாபாக்களிடத்திலே, மக்களிடத்திலே நீங்கள் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள் அல்லவா? இப்படி மென்மையாக நீங்கள் நடந்து கொள்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் உங்களுக்கு அதை ஒரு ரஹமத்தாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே அந்த ரஹமத் உங்களிடத்திலே வேலை செய்கிறது, அது ரஹமத்தாக இருக்கிறது. எனவே அந்த ரஹமத்தோடு நீங்கள் இருக்கிற காரணத்தினால்தான் நீங்கள் மக்களிடத்தில் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, அந்த மென்மை, அந்த நன்னடத்தை, அந்த பழகும் தன்மை அது உங்களிடத்திலே ரஹமத்தாக இருக்கவில்லை என்று சொன்னால், வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபது மின் ஹவுலிக, நீங்க கடுகடுப்பானவராக நீங்க இருந்திருப்பீங்க, கோபத்தை வெளிப்படுத்துறவரா, நான் சொல்றதை கேட்கலையே, நான் இவ்வளவு காலமா வந்து சொல்றேன், 23 ஆண்டுகள் சொல்றேன், இவ்வளவு மக்கள் ஏத்துக்கல, அதை செய்றீங்க, இதை செய்றீங்க, தவறுதலான செய்றீங்க, ஹராம செய்றீங்க அப்படின்னு கோபத்தை நீங்க வெளிப்படுத்தாம, கோபத்தை மக்களிடத்தில் வெளிப்படுத்தாமல் நீங்க கடுகடுப்பானவராக, வண்ணஞ்சக்காரராக நீங்கள் அப்படி இல்லாமல் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா மென்மையோடு நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். இது அல்லாஹுடைய ரஹமத்து. நீங்கள் அப்படி இருந்திருந்தால் அல்லாஹுடைய ரஹமத்து உங்களிடத்தில் இல்லாமல் போயிருக்கும். எனவே இது ஒரு ரஹமத் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கியாமத்து நாள் வரக்கூடிய ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் இந்த வசனத்தின் மூலமாக நன்னடத்தையும் ஒரு ரஹமத் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக பார்ப்போம். ஆக நம் நன்னடத்தையோடு நாம் நடந்து கொள்வோம். அது மட்டுமல்ல, இது ரஹமத் என்ற காரணத்தினால் அந்த நன்னடத்தை நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் அதற்கு நாம் நன்றியும் பாராட்ட வேண்டும் என்பது நாம் இங்கே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் இன்னும் எல்லா மக்களுக்கும் நல்ல ஒழுக்கத்தையும் நன்னடத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. அந்த நன்னடத்தை என்ற அந்த ரஹமத்தை பெற்றுக்கொண்ட நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.